அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஆமா, கஞ்சி தந்தியா?
எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
நாலு சம விரவு வெட்டி வச்சுக்கிறேன்.
யோ, வேற வெட்ட போனாலும் போனேன், நீ உன்னை தேடிக்கிட்டு இந்த காட்டுல வர முடியல.
ஆ ஆ
எப்படிதான் எங்கதான் இருக்கிறேன்னு தெரியல.
பெரிய காட்டு இது, நானே உள்ள போயிட்டா வெளியே வரத்துக்கு வழி தெரியாது.
அப்படியா?
வேற சமயம் எடுத்துக்கின்னு கஞ்சி எடுத்துக்கின்னு வீட்டுக்கு போய் சாப்பிடுவான்.
சரிங்க,
நேரா வந்து தூக்கிடுவா தூக்கிடுவா ஓடியா.
போலாம் வாங்க.
அம்மா அம்மா ராசாவே உன்னை எண்ணி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது உசிர வந்து உறுத்துதுங்க. வந்து சொல்லாத உறவை இவன் ஜோடி வளர்த்த அது தப்பான கணக்கா தண்ணீரில் நினைச்ச.
ராசாவே உன்னை எண்ணி ராசாத்தி இருக்குதுங்க.
ஏய் வேலையே, விரவு சமயம் தூக்கின்னு வீட்டுக்கு போய்க்கிறோம்.
ஆமா,
யாரோ ஒரு அம்மா இந்த காட்டுல அனாதை ஆயுதும் போதே யாரு என்ன தெரியல, ஓன் ஆயுதும் போது எதனா பண்ணிக்க போதிரியே.
யோ வாயா, போ தேடிட்டு போல வாயா.
ஓடியா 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 ஓடியா.
அம்மா இறைவா, பழச மரக்கலையே பாவி மாவ நெஞ்சு துடிக்குது. உன்னையோ என்னையோ வச்சு ஊரு சட கும்மி அடிக்குது.
பழச மரக்கலையே பாவி மன எண்ணி துடிக்கு, உன்னையும் என்னையும் வைத்து ஒரு சனகும்மி அடிக்குது.
என்னங்க பழச மரக்கலையே பாவி மாவ நெஞ்சு துடிக்குது. உன்னையோ என்னையோ வச்சு ஊரு சட கும்மி அடிக்குது. அடடா எனக்காக அருமை குலதீக தருமே மகராசா தலையே கவுதீக கலங்கும் வந்தால் என்ன பாரு, அதுக்கு மேலானதா பேரு.
பிறந்தீக
நீ மந்தையில நிற்கும் போது வீர பாண்டி தேரு. இந்த பாவில அம்மா பிள்ளைங்களுக்கு என்ன பதில் வரப்ப?
ராச
இனி நான் உயிரோடு வாழக்கூடாது. அத ஒரு மலை தெரிகிறது, மலை மீது ஏறிய உயிரை நான் மடித்துக் கொள்கிறேன்.
வாங்க வாங்க இங்க.
யாருமா
அப்பா அப்பா
என்னடா இது திடீர்னு அப்பான்னு என்ன என்னன்னு தெரியல.
என்னங்க இது?
யாருமா?
அம்மா
ஐயோ என்னங்க இது, என்ன அம்மான்றாங்க?
பத்து வருஷம் ஆகி நமக்கு குழந்தை இல்லை, திடீர்னு வந்து அப்பா வந்து நான் என்ன பண்ணுவேன்? அம்மா யார் மணியே?
என்னங்க நிறமாத கர்ப்பிணியா இருக்காங்க வேற.
ஐயோ ஏம்மா என்னம்மாச்சு? யார் மணி ஓன எழுதுன்னு வர இந்த காட்டுல?
அப்பா நான் ஒரு ஏழைப்பா, எனக்கு என்று தாய் இல்லை, தந்தை இல்லை.
ஆ ஏழையா? அப்படிலாம் அப்படிலாம் சொல்லாதம்மா, நாங்களும் அனாதை மாதிரி தம்மா கிடக்குறோம்.
அழாதம்மா, அழாத சொல்லுமா.
எனக்கு என்று இருந்தது என் அண்ணன் மட்டும்தான். ஆனா இப்ப அவர் எங்க இருக்கிறார் என்று தெரியவில்லை. என்னை தொட்டு தாலி கட்டிய கணவர் என வேண்டாம் என்று வெறுத்து விட்டார்.
அடா பாவி,
உன்னுடைய முகத்திலே விழிக்க கூடாது என்று உரைத்து விட்டார்.
அவ்வளோ பெரிய துரோகியமா உன் கணவன்?
என்ன செய்வது? காலத்தின் சோதனை. இந்த பாவினுடைய வாழ்வில் விதி விளையாடுகிறது அப்பா. நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறேன். இனி நான் எதற்காக உயிரோடு இருக்க வேண்டும்? பெண்ணாக பிறந்தனுடைய வாழ்வில் எதெல்லாம் நடக்க கூடாது அது அத்தனை இந்த பாவினுடைய வாழ்வில் நடந்து விட்டது. இனி யாருக்கும் பாரமாக இருக்க கூடாது என்றுதான் சாக துணிந்து நீங்கள் இருவரும் என்னை காப்பாற்றி விட்டீர்கள்.
ஏம்மா பாரன்னு நினைக்காதம்மா, இன்பம் துன்பம் கஷ்டம்னு வரதாமா செய்யும். அதுக்காக மொத்த பேரும் செத்துருவாங்களா? வாழ்க்கையில எப்படியும் தர்மசாலியா பொழைக்கணுமா, சரிதானா? இந்த காட்டுல விறகு வெட்டக்கூடியமா, என் பேரு வேலை, அவ என் முன்னாடி வேலை, எங்களுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகி குழந்தையே இல்லம்மா. நல்ல நேரத்துல வந்துக்கிற மகராசி. ஏம்மா என் வீட்டுக்கு வா, என் பொண்ணு மாதிரி என் அப்பான்னு கூப்பிட்டு இல்ல, நீ என் பொண்ணு மாதிரிமா, சரிதானா?
என்னை பெற்றெடுத்த தாய் தந்த முகத்தை நான் பார்த்ததே இல்லை. ஆனா உங்களை பார்க்கின்ற பொழுது என் மனதுக்குள்ள ஏதோ ஒரு பாசம் மட்டும் வருகிறது.
அப்பா மாதிரி தெரியுதா?
அப்பா மாதிரி தெரிகிறது.
தெரியுமா?
உங்களை பார்த்தா தாய் போலவே தெரிகிறது.
ஆமாம்மா,
ஆமா
அவகிட்ட அதிகமா வாயை கொடுக்காதம்மா, அவ லம்பாடி பொம்பளை, அவ அவளை கண்ணு மாட்டிக்குவா.
வாய மூடு சும்மா.
பாத்தியா? சரிதானா? பாரு.
ஏம்மா இனிமே நாங்க இருக்கிற உனக்கு துணையா.
அப்பா, குடும்பம் என்று இருந்தால் சண்டை சச்சரவு வரதான் தெரியும்.
ஆமாம்மா.
ஆனா ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்க்கையை நடத்த வேண்டும்.
ஆ விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போக மாட்டாங்க.
கெட்டு போக மாட்டாங்க.
ஆ ஆ
ஆனா இருந்தாலும் சண்டை போட்டாலும் நீங்கள் இருவரும் சந்தோஷமா இருக்கிறீங்க. ஆனா என் கணவர் அப்படி இல்லை.
ஆ தமாசான குடும்பம் என் குடும்பம். ஆ ஆ
என்னை மறந்து வேற ஒரு பெண்ணோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
போட்டா முன்ன ராஸ்கோல் அவன் அட்ரஸ் கொடுமா, அட்ரஸ் கொடு. என்னால முடியல கூட யாருக்குன்னா நாலு பேருக்கு நாலு குவார்டர் வாங்கி கொடுத்து சாவடிக்கிறான் அவனை.
ஏ வாய முடியா.
என்னம்மா?
அப்பா, குடி குடியை கெடுக்கும்.
ஆ ஆமா, குடி பழக்கம் உடல் நலத்துக்கு கெடுக்கும் அப்படின்னு பாட்டில தான் போட்டுக்கிட்டு எந்த கம்யூனிட்டி குடிக்காதுக்கிறான்.
கெடுத்துருப்பா.
என்ன என்னம்மா அப்படி பாக்குறேன்னா? அப்படிலாம் பார்க்க கூடாது ராஜா. ராஜா நீ எங்கேயும் போவதானான்னு சொல்லி எங்கேயும் போகாதம்மா. அப்பா நான் இருக்கிறேன், அம்மா இருக்கிறா, குடும்பத்துக்கு வா, சாப்பாடு. என்னம்மா
யோ இரியா.
அப்பா,
நான் ஒண்ணுமே சொல்லியடியா?
ஐயோ வலிக்குதே, வலி தாங்க
யோ இடுப்பு வலி வந்துச்சு அம்மா.
இடுபடியா?
முடியல.
ஆமா ஆமா.
ஐயோ வீட்டு உள்ள இட்டு போ, வீட்டு உள்ள இட்டு போடியே. நான் என்ன பண்ணுவேன்? திடீர்னு இடுபடி வந்துவிட்டு நான் என்னப்பா பண்ணுவேன்? இட்டு போய் இட்டு ஏய் நான் வரல போடிய.
யோ போயா வெளியே.
என்னதான் மெச்சு கிடப்பாவா? ஐயோ என்ன ஆச்சு தெரியலையே.
ஐயோ வலி தாங்க முடியலையே, என்னால முடியலடி அம்மா.
அம்மா ஆ ஐயோ
ஐயோ
கொஞ்ச நேரம் பொறுத்துக்குமா, கொஞ்சம் குத்தி வைக்கல.
என்ன ரொம்ப போச்சாப்பா?
ஐயோ
ஐயோ ஏம்மா தூளத்து பிடிச்சி ஆட்டாதிக்குமா, வீடு வீட்டுக்கு பழுக்கு. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு வீடுமா, பிரிச்சு கட்டக்கூட என்கிட்ட துட்டு கிடையாதாம்மா.
தோல்த்த தோல்த்த எட்டி பிடிமா
ஐயோ என் கிட்ட சாய்ச்சிட்டு போறதுக்காம்மா வந்து நீ
ஐயோ என்னால முடியலையே,
சீக்கிரமா.
முடியலையே.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் பொறுத்துக்குமா.
என்னடி பண்ற? ஜெய்
ஐயோ ஆம்புலன்ஸுக்கு நான் போன் பண்ணுங்களா?
ஐயோ ஆம்புலன்ஸ் இந்த ராத்திரில நான் என்ன பண்ணுவேன்? நானு ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ண.
வலி தாங்க முடியலையே. ஐயோ அம்மா அம்மா
மொத்த லைட் ஆடுமா? ஐயோ நெடுகால பிடிச்சி ஆடுது. போட்டுச்சுப்பா போச்சு, பிறந்துச்சு பிறந்துச்சுங்க.
ஆடு குட்டி போட்டு போட்டுச்சு.
இல்ல இல்ல பிறந்துச்சுங்க. ஐயோ குழந்தை பிறந்து கிடையாது வச்சாங்க நான் தெரியலையே. ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தையா தெரியல. நான் என்ன பண்ணு? இந்த கம்யூனிட்டி பண்ண போனா என்ன ஆச்சு தெரியலையே. ஏய் வேலையா சரியா? ஏய்
யோ
கூப்பிட்டுக்கு நினைக்கிறேன், கூப்பிட்டுக்கு நினைக்கிறேன், குரல் கொடுக்குறியாங்கண்ணா?
போடுறது போடப்பட கிடைக்கும். எப்படியா வரத்து நானு?
என்ன போறது போட்டபடியா?
ஆ நல்லபடியா பிறந்துச்சுங்க.
குழந்தை நல்லபடியா பிறந்து போச்சா? ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தையா?
பொம்பளை குழந்தை.
பொம்பளை குழந்தையா?
ஆமாங்க. இங்க பாருங்க, தா தாத்தா பாரு செல்லம், தாத்தா பாரு, ஆள பாத்தியா?
பொண்ணும் பண்ணும் எப்படியோ நல்லபடியா பிறந்து போச்சு. ஆ ஆ ஆ ஆயா பாத்தியா கிடாரி மூஞ்சாட்டம் இது பாரு அவளுக்கு. ஆயா பாத்தியா ஆயா பாத்தியா?
யோ என்னைக்கு இல்லாத இருவரும் சந்தோஷமா இருக்கிறோம்.
கொட்டி முண்டை கொட்டி கொட்டி முண்டை கம்யூனிட்டி முண்டை.
யாயா மூஞ்சி காட்டுறேன்?
ஏய் குழந்தை மட்டும் எடுத்து வந்துட்டியா? அந்த அம்மா அப்படியே விட்டு வந்துட்டியா?
யோ போட்டது போட்டபடியே கிடக்குது.
ஆ குழந்தை கொடுத்துட்டா அந்த அம்மா இட்டுனா போ.
இந்த இந்த குழந்தைய பார்த்துக்கோ, நான் உங்களை கூட்டிட்டு வரேன்.
ஆ ஆ சேட்டா போ போ.
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மா அல்லாமல் உயர்வில்லை, நேரில் நின்று பேசும் தெய்வம் தாயின்றி வேறு ஏதும்.
ராஜுகுட்டி செல்லக்குட்டி ஆயாத்துடி தாத்தா பாரு. எந்த பக்கம் தெரியாப்பா? ஏய் எந்த பக்கம்டியா? ஆ ரைட் இந்த பக்கம் தான். லாரி லாரி. ஏய் வேலையா? ஏய் இந்தாடியா உங்களை என்ன சாவ வச்சாங்கப்பா.
அம்மா பார்த்துமா பார்த்து.
பார்த்து பார்த்து வாமா, பொறுமையா பொறுமையா வா. பார்த்து வாடா ராஜா. சொல்லுங்க நேம்மா. பார்த்து உக்காருமா, பச்சை உடம்பு பார்த்து உக்காரு.
அம்மா
ஏம்மா இப்போ சுமாரா குடிச்சானா குமாரு?
செத்த சும்மா இருப்பா. குடிக்கிறதே விட்டுட்டாம்பா.
ஏன் அவனுக்கு அவஞ்சி போகாலாம்?
என்ன?
குடிக்கிட்டே விட்டா அவன் குடிக்கலாங்காட்டியே மொத்த பேரும் குடிக்கிறாமா.
ஆமா
இப்போ குடிக்கிறதுக்கு சண்டை வேற போடுறாங்கம்மா.
இல்லப்பா, இதுக்கு மேலயா இதுக்கு மேல யாரும் குடிக்க மாட்டாங்க.
அவள் தான் அப்படிதான் இருக்கணும்.
யோ என்னையா பேசிக்கிறீங்க?
அப்பா
ஏய் என்ன அண்டை வேடத்துக்கு ஆள் வச்ச மாதிரி கூப்பிட்டுக்கிறீங்க? ஏய் என்ன போவான்னு நீங்க எங்கன்னா ஒரு மரியாதை தட்டா வீட்டுக்காரன் தானே?
சரி விடுடா.
போட உர்றாவா?
பொண்ணு வந்துக்கிற என்னங்க பேசுறீங்க?
எக்ஸ்ட்ரா பிட்டிங்களாம் போயிங்கிற நீ
என்னையா என்னையா சொல்ற?
பாரேன்.
தப்புங்க, சரி தவறு.
ஆ தப்புறேன் தப்புறேன், ஒரு நாளைக்கு தப்புறேன் இரு. ஏமா ஆ ஆ தொண்டைக்கைய கிச்சு கிச்சா சச்சு மாத்திரை சாப்பிடுங்க.
அப்பா தொண்டை கர கர இருக்குதுப்பா. ஆமா ஆமாப்பா. ஐயா
ஐயோ இதுக்கு தான் திட்டத்தை வந்து நானு
அண்ணா ஐயோ விக்ஸ் மாத்திரனா.
விக்ஸா விக்ஸா
மெக்சிகோ சர்ச். ஏமா யாருக்கிட்ட
அப்பா
மாத்தா அதுக்கேடா பல்பொடி விழ மாட்டேன் பல்ல காட்டுற.
கேட்கறது தெரியல உனக்கு.
விக்ஸ் மாத்திரை சொல்லக்கூடாது, பல்பொடி விழமா.
எங்க அப்பா அவர் கம்னூரு அவர்.
யாரு உங்கப்பா?
உனக்கு மாமனாரு
அவனை தான் தேடிக்கிறேன். உங்க காலைல நாஸ்டா வாங்கி கொடுக்குறேன். பொண்ணை பேத்து வச்சுக்கிறான் பாரு, புரோக்கருக்கு பிறந்த பையன்.
யோ ஆய முடியா அம்மா.
சொல்லி பேரு. ஆ ஆ இந்தாம்மா
குழந்தைய. ஆனா பெண்ணப்பா.
பொட்டை பொண்ணுமா.
ஐயோ அண்ணன் பெண்ண பண்ணி வச்சிருப்பா.
ஏய் பெண் குழந்தைன்னு சொல்லியா?
ஏன்
இரு என்னம்மா?
இந்த பாவி நான் தான் பெண்ணா பிறந்து படாத துன்பத்தை படுறேன்.
ஆ
என் வாழ்த்துல பிறந்தது பெண் குழந்தையா பிறந்துருச்சு.
பெண் குழந்தைன்னு கேவலமா நினைக்காதம்மா. என்ன ஆம்பளை குழந்தை இருக்குதே, சொத்து சேர்த்து வைக்கிறது வெறும் தான். நம்ம செத்து விட்டோம்னா என்ன பண்ணுவோம்? நின்று தண்ணி சாப்பிட்டு பக்கத்துல நின்று இருக்கோம். யாருன்னா பக்கத்துக்கு வருவாங்க சாவுக்கு, டேய் உங்க அப்பாவா செத்துட்டாங்க, நான் செத்துட்டான் மனுஷன் அப்படின்னு தண்ணி சாப்பிட்டு நின்று கிடப்பான். ஆனா பொம்பளை பசங்களாம் அது மாதிரி இல்லைம்மா. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோன்னா நம்ம இறந்த செய்தி குழந்தைக்கு தெரிஞ்சதுன்னா அங்கிருந்து பஸ் ஏறி பஸ் விட்டு இறங்கி வரும்போது அம்மா என்னை பெத்தவளே என்னை விட்டு போயிட்டியாம்மா அப்படின்னு தெருவில் விழுந்து அடிச்சுன்னு அழுதுன்னு வரும்போது ஊரே நின்று வேடிக்கை பார்க்கும். சரிதானா? அப்பதான் நம்ம பெற்றெடுத்த கடமையே அப்பதாம்மா தீரும். பொம்பளை கொஞ்சம் போய் அவளை கேவலமா நினைக்க கூடாது. சரிதானா?
கொடுக்கப்பா மகளே.
இந்தாம்மா குழந்தை முகத்தை பாரு.
அப்பா என் மகளுக்கு பேர் வைக்கணும்பா.
ம் பேரா நீ வையண்டியா?
ஆமா
யோ நீங்க வைங்க பேரு, நீ வைய.
உன் வாயில வையா. ஆ படிப்பு வாசனையே கிடையாது கம்யூனிட்டி முண்டை. ஆனா இவன் குடும்பத்துக்கு பள்ளிக்கூடத்தா முடுன்னு பேரு. என்ன தலையாயிட்டு பத்தியா? என்னம்மா சிரிச்சு கிடக்குறா?
அப்பா.
சரியான லூசுகளாண்ட வந்து மாட்டிக்கணும் தானே. சரி சரிம்மா.
ஏமா அப்படியே நினைக்கிறாங்களா?
இல்லம்மா அப்பா நல்லா பேசுறாரு.
ஆ
ஆ ஐயோ ஐயோ.
யோ எங்க குடும்பத்தாண்டியே வந்து கிடப்பே அந்த நேரம் நீ.
ஆ
ஆ
அப்பா
போயிட்டானா உங்க அப்பா?
வண்டிக்கு போய்க்கிறாரு.
ஏன் மிச்சம் மீதி என்ன வச்சுக்கிறானா?
பேர் வைப்பா.
ஆ சரிம்மா, நல்ல பேரை வச்சிடமா. ஒரே எழுத்துல பேரு, ஒரே எழுத்தான்.
ஒரே தம்மா ஒரே தம்.
ஆ ஜூ.
யோ கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அவனுக்கு?
என்னப்பா இது?
ஆ ஆ சரிம்மா, நல்ல பேரை வச்சிடமா.
நல்ல பேரா இருக்கணும்பா.
ஆ என் பேத்தியாச்சே, அது போய் நாயின்னு பேர் வைப்பனா? அது மாதிரிலாம் வைக்க மாட்டேன், நல்ல பேரை வச்சிடறேன். பெண் குழந்தைக்கு
ஆ என்ன
இவன் இங்க இருக்கிறான், அவன் அங்க இருக்கிறான், அவன் அங்கே இருக்கிறான்.
யார் எங்க இருக்கிறான்?
இல்லைம்மா, அது கிரக பலன்லாம் பார்க்குறேன். ஓ ஆஹா, அவனை கூப்பிட்டா வரமாட்டான், இவனை கூப்பிட்டா நின்று விடுவான்.
யோ என்னய்யா கேட்டுக்கிற சொல்லிங்கிற?
யாருப்பா?
எவனை தான் கூப்பிடுத்தியா?
எவனா கூப்பிடுப்பா சீக்கிரம்.
ஏமா இந்த பெண் குழந்தைக்கு ரோஜா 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 அழகான பேருமா.
வாழ்க வாழ்க.
அப்பா பசிக்குதுப்பா.
ஆ பசி எடுக்குதோ? நான் என்ன பண்ணுவேன்?
என்னங்க எனக்கு பசிக்குதுங்க.
குழந்தை பசிக்குது. பீ துண்டுறியா?
ஐயோ
ஏய் பிரியாணி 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 சாப்பிட்றேன்.
வாங்கப்பா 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 போவோம்.
குழந்தை எடுத்துட்டு பத்திரமா போ.
சரி.
நான் கடைக்கு போய் குளி குளிச்சு செலவுலாம் வாங்கி தரேன்.
யோ புளிகுளிச்சு செலவியா?
ஓ ஆ என்ன செலவா?
யோ செலவுன்னு சொல்லணும். ஆமா, நீ சீக்கிரமா வாங்கிட்டு வீடு வந்து சேரு.
நான் வாங்கிட்டு வந்துடுறேன். குழந்தைய பத்திரமா பாத்துக்கோ. குழந்தை தூங்கலன்னா இரவானத்துல கட்டிக்க வச்சுக்கிற மாதிரி பாலாடை ஊத்தி விட்டுரு. அது பாட்டு தூங்கி கிடக்க நீ உட்காந்து சீரியல் பாத்துக்கடா.
அறிவே உனக்கு கொஞ்சம் கூட.
ஏய் நேச்சுரலா அடிக்கிறப்பா.
ஐயோ.
என்னங்க என்னங்க போன வேலை வெற்றியோட வந்துட்டேன். இதை பார்த்து சொல்லுன்னு நினைக்கிறேன். எங்க போயிருக்க தெரியலையே. நான் தூங்கியே ரொம்ப நாளானது, அதுவே எனக்கு ஒரு மூடு வந்தது.
நாளானதே அதுவே
நான் தூங்கியே ரொம்ப நாளானது, அதுவே எனக்கு ஒரு மூடு வந்தது. வந்துட்டீங்களா? எவ்வளவு ஆனந்தமா இருக்கு தெரியுமா? என்னங்க சொன்ன வேலை அனைத்து கச்சிதமா முடிச்சுட்டேன்.
சந்தோஷமா இருக்கலாம். ஏய் என்ன
என்னங்க நாட்டை எழுதி வாங்கணும், அதுக்காக எவ்வளவு பாடுபட்டு தெரியுமா?
நாட்டா நாடெல்லாம்
என்னங்க ஆனந்தமா இருக்கணும்.
நம்ம ரெண்டு பேரும்.
பட்ட பட்ட ரொட்டு மேல முட்டை பரட்டா, நான் தொட்டு கொள்ள சிக்கன் தரட்டேன். அட வட்ட பட்ட ரொட்டு மேல முட்டை பரட்டா, நான் தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டேன். வட்ட வட்ட கல்லு தோசை சுட்டு போட்டுட்டா, நான் தொட்டுக்கொள்ள மட்டும் தரட்டேன். வந்த வாசி புகையில ரொம்ப ருசியாகி போச்சு, விஷயங்களை கத்து தரட்டா. நான் ஒரு எல்கேஜி, நீ ஒரு டிஎல்பி. நான் ஒரு எல்கேஜி, நீ ஒரு டிஎல்பி.
அடி சதிகாரி, அடா பாவி, என்னுடைய மனைவி நீ கட்டுப்படுத்திக் கொண்டிருக்கிறாயே.
டேய், யாரு யாருடா மனைவியே? என்னுடைய அன்பு காதலிடாயப்பா. நாங்க ரெண்டு பேரும் காதலர்கள்.
காதலர்களா?
ஆமாண்டா, உனக்கு மணிமுடி சூட்டக்கூடாது, உன்னுடைய குடும்பம் நல்லா இருக்க கூடாதுன்னு தான் இத்தனை வேலை செய்தவன் நானே.
நாங்க தான்டா.
அடா பாவி, குடிக்க கூடாது என்னை குடிக்க வைத்து ஏன் குடும்பத்தையே சிறுகுலத்தை விட்டாய்? என் மனைவி என்னை நம்பி வந்தவள். ஏழ்மை குழியில் பிறந்தாலும் ஏன் பணத்தை பார்க்காமல் என் குணத்தை பார்த்து வந்தவள். அவளை கெட்டவள் என்று என் மனதிலேயே நீங்க இடமிருக்க வைத்து விட்டு எங்கள் குடும்பத்தையே சீர்குலைத்து விட்டீர்களே.
டேய் என்னடா பேசுற?
சதிகாரா,
நீ என்பது ஒரு எழுத்து, நான் என்பது ஈர் எழுத்து, காதல் என்பது மூன்று எழுத்து. என் பின்னால் வந்தது உன் தலை எழுத்துறா. ஆனா அந்த நாயே.
நல்லனோட சேர்ந்தா நல்ல புத்தி வரும், கெட்டனோட சேர்ந்தா கெட்ட புத்தி தான் வரும்.
எதுக்கு எதுக்குடா?
டேய், நீ உயிரா இருக்க கூடாது. இத்தனைக்கு காரணம் நீ.
என்னங்க என்னங்க உங்களுக்காக உனக்காக எப்படிலாம் நினைச்சேன்.
மாதவியே மாதவியே,
மாதவி மானத்தை விட்டுட்டு நினைச்சேனே.
அடிப்பாயே,
இந்த மாங்காய் மடைங்கிட்டு என்ன விட்டுட்டு போயிடுறியே.
என்ன மாதிரியா?
கடைசியில எல்லாம் வேலை மாதிரி வாயா நல்லா இருப்பேடா.
மாங்காய் மடையா? என்னங்க என்ன நகராட்சியில் எங்கன்னா இது மாதிரி சேர்த்துட்டு போறேன்.
ராஜா, தீ பாப்பாம் பாடினை இடுகாட்டிலே உனக்கு ஒரு இடம் தேடி வைக்கிற வாடா ராஜா.
என்ன சொல்றேன், என்னை தவிக்க விட்டுட்டு போயிடுறீங்க.